ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக T20 உலகக்கோப்பையை வென்று மாபெரும் சாதனை படைத்திருக்காங்க. இந்திய அணியுடைய இந்த வெற்றிக்கு காரணமே இதுதான் அப்படின்னு பல விஷயங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சிருக்க போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பந்தில் இந்தியாவினுடைய இதய துடிப்பே அடங்கியிருக்க மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. உலக கோப்பையை பும்ரா வென்றெடுத்த கதையை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் அமையும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 T20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக T20 உலகக்கோப்பை வென்று மாபெரும் சாதனை படைத்திருந்தாங்க. இந்த போட்டியில் இந்திய அணி முதல்ல பேட்டிங் செய்து 176 ரன்கள் குவித்திருந்தது. அடுத்து தென்னாப்பிரிக்க அணி ரன் ரேட் குறையாம சேசிங் செய்து வந்திருந்தாங்க. சரியாக 15 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி தோல்வியடையும் நிலையில இருந்திருக்கு. அக்சர் பட்டேல் வீசிய 15வது ஓவரில் கிளாசன் அதிரடியாக ஆடி 24 ரன்கள் குவித்தார். அதன் முடிவில் தென்னாப்பிரிக்க அணி 30 பந்துகளில் 30 ரன்கள் எடுக்க வேண்டும் அப்படின்ற நிலையில இருந்திருக்குங்க. அப்போது களத்தில் டேவிட் மில்லர் மற்றும் கிளாசன் இருந்திருக்காங்க. இதை அடுத்து தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறும் அப்படின்னு அனைவருமே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 3 இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆட்டத்தை இந்திய அணியின் வசத்தை மாற்றிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த 3 பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, பும்ரா மற்றும் அர்ஷதீப் சிங். 15வது ஓவரின் பின்னடைவுக்கு பிறகு 16வது ஓவரை பும்ரா வீசியிருக்காரு. அவர் 4 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. அடுத்து 17வது ஓவரை வீசிய ஹர்திக் பாண்டியா அந்த ஓவரின் முதல் பந்திலேயே கிளாசன் விக்கெட்டை வீழ்த்தி திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்து பும்ரா 18வது ஓவரை வீசியிருக்காங்க. அதில் அவர் மார்க்கோ ஜான்சன் விக்கெட்டை வீழ்த்தியதுடன் 2 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காங்க. இதை அடுத்து தென்னாப்பிரிக்க அணிக்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்கு. 19வது ஓவரை வீசிய அர்ஷதீப் சிங் 4 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்தாரு. அடுத்து கடைசி ஓவரில் 16 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலையில இருந்திருக்கு தென்னாப்பிரிக்கா அணி.
கடைசி ஓவரை ஹர்திக் பாண்டியா வீசினாரு. அந்த ஓவரின் முதல் பந்தில் டேவிட் மில்லர் 6 அடிக்க முயன்றார். ஆனால் பவுண்டரி எல்லையில் நின்றிருந்த சூரியகுமார் யாதவ் பந்தை பிடித்து மேலே தூக்கி போட்டதுக்கப்புறமா பவுண்டரியை தாண்டி சென்றார். பின் மீண்டும் உள்ளே வந்து மேலே தூக்கி வீசப்பட்ட பந்தை கேட்ச் பிடித்து டேவிட் மில்லர் விக்கெட்டை வீழ்த்தினார். அதுவே போட்டியை இந்திய அணியின் வசம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, அதுக்கப்புறம் கடைசி ஓவரில் தென்னாப்பிரிக்கா அணி 8 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதையடுத்து இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உலக கோப்பையை வென்றிருந்தது. பும்ரா மற்றும் ஹார்திக் பாண்டியா கட்டுக்கோப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சூரியகுமார் யாதவ் பிடித்த கேட்சில் கடைசி ஓவரில் ஆட்டம் இந்தியாவசம் வந்தடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய அணிக்காக அப்படின்னு சொன்னா இமய மலையையே தூக்கி தோள்ல சுமந்து விடுவார் போல பும்ரா. அந்த அளவுக்கு இந்தியாவின் உலகக்கோப்பை வெற்றிக்காக அவர் வியர்வை சிந்திருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். கிளிக்ஸ் அண்ட் ஸ்பின்னர்களை அடித்து வெளுத்திருக்காரு. போட்டி இந்திய அணியுடைய கையை மீறி செல்கிறது. தென்னாப்பிரிக்கா வெற்றியை நெருங்குகிறது. ரோஹித்தின் கையில் இருந்த ஒரே ஆயுதம் பும்ரா மட்டும்தாங்க. 2 ஓவர்கள் தள்ளி வீச வேண்டியவருக்கு 16வது ஓவரையே கொடுத்தாரு ரோஹித். பும்ராவால மட்டும்தான் இந்த சூழல்ல இருந்து இந்திய அணியை மீட்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ரோஹித்துக்கு இருந்திருக்கு. அவருக்கு மட்டும் இல்லை, படபடவென துடித்து கொண்டிருந்த அத்தனை இந்திய இதயங்களுக்குமே ஆஸ்வாசம் பும்ரா தான். ரோஹித் பும்ராவுக்கு ஓவர் கொடுக்க தாமதப்படுத்தி இருந்தா டிவிக்குள்ள கையை விட்டு பந்தை பிடுங்கி பும்ராவிடம் கொடுத்துவிடும் அளவுக்கு வேடிக்கையான மனநிலையில தான் இந்திய ரசிகர்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பும்ரா மீது நம்பிக்கை. இதற்கு முன் எந்த பவுலரின் மீதும் இந்திய ரசிகர்கள் இவ்வளவு நம்பிக்கை வைத்தது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கார்கள் அப்படின்னா அது சொல்வதற்கும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய ரசிகர்கள் கவனம் எல்லாமே பேட்டர்களின் மீது தான் இருந்திருக்கும். பேட்டர்களால் மட்டும்தான் கோப்பைகளை வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு காலத்தில் ரசிகர்களுக்கு இருந்திருக்கு. பும்ரா தான் அந்த ரசனை மரபுகளை எல்லாத்தையும் உடைத்து உச்சபட்ச செயல்பாட்டை கொடுத்து ஒரு பவுலரின் மீது ஒரு தேசமே நம்பிக்கை கொள்ளும் நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். கோப்பைகளை வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்த இந்திய மனங்கள் முதல் முதலாக ஓடி ஓடி உழைத்த பும்ராவின் கால்களுக்காகவும் அவரின் மந்திர பந்து வீச்சுக்காகவும் வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்திருந்தாங்க. இவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அத்தனையையும் தாங்கி கொண்டார். விண்ணை முட்டும் எதிர்பார்ப்புகளையும் விஞ்சி நிற்கும் செயல்பாடுகளையும் கொடுத்திருக்காரு.
பாகிஸ்தானுக்கு எதிராக எவ்வளவு பெரிய ஆட்டம் அது. அந்த போட்டியில 119 ரன்களை டிபெண்ட் செய்து 6 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா வென்றிருக்கும். அந்த போட்டியில பும்ராவின் எண்களை பார்த்தா வியப்பாகத்தான் இருக்கும். 4 ஓவர்களில் 14 ரன்களை மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தார். எக்கனாமி 3.5 வீழ்த்திய 3 விக்கெட்டுகளுமே முக்கியமான விக்கெட்டுகள் தான். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவும் 4 ஓவர்களில் 7 ரன்களை மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தார். எக்கனாமி 1.8 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஹெட் மட்டும்தான் இந்தியாவுக்கு பெரிய தலைவலியாக இருந்தார். ஏற்கனவே கடந்த ஆண்டு ஹெட் உலகக்கோப்பையை இந்தியாவிடமிருந்து பறித்திருந்தார். இந்த முறையும் நின்று அரை சதம் கடந்து பயமுறுத்தினார். அரை சதம் கடந்த அவரின் விக்கெட்டையும் தேவையான சமயத்துல வீழ்த்தி கொடுத்து வெற்றிக்கு உதவியிருக்காரு பும்ரா அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி சூப்பர் 8ல் ஹெட்டின் விக்டோ அதே மாதிரி அரையிறுதியில் இங்கிலாந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிராக சால்ட்டின் விக்கெட். சால்ட் தனது அதிரடியை காட்ட தொடங்கக்கூடிய முன்பாகவே வேரோடு வீழ்த்தி வெளியேற்றினார். இறுதி போட்டியிலுமே கூட முதல் விக்கெட்டை வீழ்த்தி தென்னாப்பிரிக்காவின் சரிவை தொடங்கி வைத்தது பும்ரா தான். மேலும் கடைசி 30 பந்துகளில் தென்னாப்பிரிக்காவின் வெற்றிக்கு 30 ரன்கள் தான் தேவை எனும் போது ரோஹித் பும்ராவை தான் அழைத்திருக்கார். அந்த ஒரு ஓவரில் பும்ராவை அழைக்காம வேறு யாருக்கும் கொடுத்திருந்தால் போட்டி அங்கேயே முடிந்திருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரோஹித் தெளிவாக இருந்திருக்காரு. நமக்கு ரன் கொடுக்கும் சௌகரியமோ இல்லை, அதே மாதிரி உங்க சௌகரியமும் கிடையாது, அதே நேரத்தில் விக்கெட்டும் தேவை எனும்போது பும்ரா தான் சரியான சாய்ஸ் அப்படின்னு அவருக்கு பந்தை கொடுத்திருக்காரு. பும்ரா வழக்கம் போல நம்பிக்கையை காப்பாற்றியிருக்காரு. இந்த ஓவரில் வெறும் 4 ரன்கள் மட்டும்தான் கொடுத்தாரு. தென்னாப்பிரிக்கா மீது அழுத்தம் ஏறியிருக்கு. அடுத்த ஓவரின் முதல் பந்தையே கிளாக்சன் பெரிதாக அடிக்க முயன்று விக்கெட்டை விட்டார். 18வது ஓவரும் பும்ரா தான். இந்த ஓவரில் 2-2 ரன்களோடு யான்சனின் விக்கெட்டையும் வீழ்த்தி கொடுத்தார். இந்திய அணி ஆட்டத்துக்குள் வந்திருக்கு. அதே மாதிரி பீச் பவுலர்களுக்கு ஒத்துழைக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் பும்ராவுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவர் தன்னுடைய துல்லிய தன்மையை தான் அதிகம் நம்பியிருக்காரு. எந்த லைன்ல எந்த லென்த்தில் எவ்வளவு வேகத்தில் வீச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை நினைத்தது போலவே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பும்ராவுக்கு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வேக பந்து வீச்சாளர்களிடம் வெளிப்படும் தறிக்கெட்ட தன்மை பும்ராவிடம் அரிதினும் அரிதாகவே வெளிப்படுது. இந்த உலகக்கோப்பையில் 17 விக்கெட்டுகளை பும்ரா வீழ்த்திருக்காரு. எக்கனாமி 4.17 மட்டும்தான். T20 போட்டிகளில் ஒரு வேகப்பந்து வீச்சாளரின் எக்கனாமி 4 சுற்றி இருப்பதெல்லாம் வரலாற்று சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேவில் ஃபீல்டிங் கட்டுப்பாட்டோடு 1 அல்லது 2 ஓவரை வீசுகிறார்.
டெத்தில் பேட்டர்கள் அதிரடிக்கு தயாராகும் சூழல்ல 1 அல்லது 2 ஓவர்களை வீசுகிறாங்க. அப்படி இருந்தும் எக்கனாமி 4 சுற்றி தான் இருக்கிறது. இப்போதெல்லாம் டெஸ்டிலேயே பவுலர்கள் இந்த எக்கனாமியில வீசுறாங்க. அதை மனதில் வைத்து பும்ராவை பாருங்க. அதற்காக தான் அவருக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டிருக்கு. ரோஹித் சொல்வதை போல பும்ரா எப்படி இதையெல்லாம் செய்கிறார் என தெரியல. அவரிடம் வெளிப்படுவது ஒரு உச்சகட்டமான கிளாஸ் தாண்டவம். நான் பெரிதாக எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். அப்போது வீசப்போகும் அந்த ஒரு பந்து, அந்த ஒரு ஓவரை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் என தனது வெற்றிக்கு காரணம் கூறுகிறாரு பும்ரா. இந்த பக்குவம் அவரின் பெரிய பலம். இமாலய எதிர்பார்ப்புகளை தோளில் சுமந்து கொண்டு வெல்வது அத்தனை எளிதான விஷயம் கிடையாது. பும்ரா அதை வெற்றிகரமாகவே செய்திருக்காரு. இது பும்ராவின் உலக கோப்பை, பும்ராவின் வழி இந்தியாவுக்கு கிடைத்த உலக கோப்பை அப்படின்னு சொல்லலாம்.